ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவகீந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். வர்ற 9/2/2024 தை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தை மாதத்தினுடைய அமாவாசை வருது. அன்றைக்கி பித்திருக்கள் இல்லாதவெல்லாம் தர்ப்பணம் பண்ணணும். தயவு செய்து தர்ப்பண காரியத்தை மட்டும் யாரும் விடாதீங்க. பெரியவாளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வேணும்னா, குடும்பம் க்ஷேமமாக இருக்கணும்னா கண்டிப்பாக பித்திருக்கள் காரியம் பண்ணுங்கோ, யாரும் விட்டுறாதீங்க தயவு செய்து. அந்த 9/2/2004 தை மாதம் அமாவாசை தர்ப்பணத்துடைய சங்கல்பம் அடியேன் இப்போ நிதானமாக சொல்கிறேன். எல்லாரும் கண்டிப்பாக சங்கல்பம் சொல்லி தர்ப்பணம் பண்ண முடியா அடியேன் பிரார்த்திக்கிறேன். கார்த்தால எழுந்து தீர்த்தமாடிட்டு கிரகஸ்தர்கள் பஞ்சகச்சம் உடுத்திண்டு 12 திருமணிட்டு சந்தியாவந்தனம் முதல்ல பண்ணிடுங்கோ. அனுஷ்டானம் முடிக்காமல் தர்ப்பணம் பண்ணக்கூடாது. நித்திய கர்மாக்கள் அனுஷ்டானங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு 2 தடவை ஆச்சமனம் பண்ணுங்கோ. 3 புல் ஆசனம் கீழே போட்டுக்குங்கோ. 3 புல் பவித்திரம் போட்டுங்கோ. 3 புல் இடுக்கு புல் சொருகிண்டு பிராணாயாமம் பண்ணுங்கோ. பண்ணிட்டு மடத்தாளெல்லாம் அகோபில மடத்து சிஷ்யாலாம் கை குப்பிக்குங்கோ. எஸ்யா பவதே பக்தஜன ஆர்த்திகந்துகு பிதிருத்வம் அங்கேஷு அவிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாரும் கை கூப்பிட்டு நான் சொல்கிற சொல்லுங்க. அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதே. குருப்யः தத்குருப்யश्च நமோ வாகம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்.
பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. இப்போ பூனலை பிராச்சீனாவிதி போட்டுட்டு தொட மேலே கை வச்சுக்கோங்க. ஹரி கோவிந்தது ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதஹ மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின்னே வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்தியே சோபகிருத் நாம சம்வத்சரே உத்தராயணே ஹேமந்த ருதௌ மகரமாசே கிருஷ்ணபக்ஷே. காத்தால 7:05 வரல் சதுர்தசி இருக்குது. அதனால் 7:05க்கு முன்னாடி பண்ணுறவ சதுர்தசியாம், 7:05க்கு அப்புறம் பண்ணுறவ அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பிருகுவாசர ஸ்ரவண நக்ஷத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சதுர்தஸ்யாம் உபரி அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ.
பூனலை திருப்பி உபவீதி போட்டு கை கூப்பிண்டு எல்லா க்ஷேத்திர பெருமாளும் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ. ஸ்ரீரங்கக்ஷேத்ரே பிரணவாகார விமான சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராகக்ஷேத்ரே ஆனந்தநிலைய விமான சாயாயாம் அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ சத்யவிரத க்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான சாயாயாம் பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ வீக்ஷாரண்யக்ஷேத்ரே விஜயகோடி விமான சாயாயாம் கனகவல்லி வசுமதி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி சந்நிதௌ மார்க கடிகாச்சலக்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நிருசிம்ம சுவாமி சந்நிதௌ அகீந்திரபுரக்ஷேத்ரே சுத்தசத்வ விமான சாயாயாம் தரங்க முகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ மார்க்கண்டேய க்ஷேத்ரே சுத்தானந்த விமான நிலையச்சாயாயாம் ஸ்ரீ பூமிதேவி நாயிகா சமேத ஸ்ரீ லவணவர்ஜித வெங்கடேஸ்வர சுவாமி சந்நிதௌ பாஸ்கரக்ஷேத்ரே கோமளவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ அபர்யாப்தாமிருத சுவாமி சந்நிதௌ பிருந்தாரண்யக்ஷேத்ரே சேஷகிரி விமான சாயாயாம் ஸ்ரீ ருக்மிணி நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ அர்த்தசேது க்ஷேத்ரே ஆனந்தகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ நிலமங்கை நாயிகா சமேத ஸ்ரீ ஸ்தலசயன சுவாமி சந்நிதௌ அயோத்திய க்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ. அவ ஊர் பூர்வீகம் எதுவோ அந்த க்ஷேத்திர பெருமாள் தாயார் பிரார்த்தனை பண்ணிட்டு திருப்பி பூனலை பிராச்சீனாவதி போட்டுங்கோ. போட்டு தொட மேலே கழிச்சுங்க. ஸ்ரீ பகவதே ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தியர்த்தம். தென்கல சம்பிரதாயமாக இருந்த ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம். ஸ்மார்த்தாளாக இருந்தா ஸ்ரீ பரமேஸ்வர பிரியத்தியர்த்தம் அப்படி சொல்லிட்டு அவ கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்திர ஆனாம் அப்பா பேர், தாத்தா பேர், கொள்ளு தாத்தா பேர், 3 பேர் பேரை சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமக அனாம். அப்புறம் அம்மா பேர், பாட்டி பேர், கொள்ளு பாட்டி பேர், அவ 3 பேர் சொல்லிக்கோங்க. அஸ்மத் மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம். அப்புறம் அம்மாவோட அப்பா அவ கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்திர ஆனாம் அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, அவ 3 பேர் பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபாணாம் அஸ்மத் மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமக ஆனாம். அடுத்து அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி, அவ 3 பேர் சொல்லிங்க. அஸ்மத் மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் வர்க்கத்வய புத்ரூணாம் ச அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ச ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல தெற்கு பக்கமாக விட்டுருங்கோ. விட்டுட்டு பூனலை திருப்பி உபவீதி போட்டுண்டு கை கூப்பிண்டு சாத்விக தியாகம். பகவானேவ ஸ்வரீய அம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ச ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பூனலை பிராச்சீனாவதி கொண்டு தர்ப்பணம் பண்ணுங்கோ. தர்ப்பண மந்திரம் நிதானமாக சொல்கிறேன். எல்லாரும் விடாமல் தர்ப்பணம் பண்ணுங்கோ. அது உங்கள் குடும்பத்தை க்ஷேமத்தை உண்டு பண்ணும்.